فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى كل ملك وعلى كل عبادك الصالحين وعلى أهل أجمعين. ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى كل ملك وعلى كل عبادك الصالحين وعلى أهل أجمعين. ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى كل ملك وعلى كل عبادك الصالحين وعلى أهل ذلك أجمعين. ارحمنا برحمتك يا أرحم الراحمين.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம லைலத்துல் கத்ருடைய இரவுல என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
lailathul kathar அப்படிங்கிற வார்த்தைக்கு கண்ணியமிக்க இரவு அப்படிங்கிறது தான் பொருள். லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படிங்கிறது 1000 மாதங்களை விட சிறந்த மாதமாகும். சுபஹானல்லாஹ். இந்த இரவுல நம்ம அமல் செஞ்சோம் அப்படின்னா 1000 மாதங்கள் என்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறான். அல்லாஹு அக்பர். இதை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையான திருக்குர்ஆன்ல பதிவிடவும் செஞ்சிருக்கிறான். கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும். மேலும் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை சிறப்பித்து கூறும் விதமா அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய திருக்குர்ஆன்ல ஒரு தனி அத்தியாயத்தையே இதற்காக உருவாக்கியுள்ளான். அல்லாஹு தாலா இவ்வளவு தூரம் ஒரு இரவை பற்றி சிறப்பித்து மகிமைப்படுத்தி கண்ணியப்படுத்தி கூறுகிறான் அப்படின்னா அந்த இரவுக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே உணரக்கூடியவங்களாகவும் அதை வைத்து அமல் செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக lailathul kathar இரவின் ஆரம்ப மற்றும் முடிவு நேரம். லைலத்துல் கத்ருடைய இரவானது எந்த நாள் அப்படிங்கிறது குறிப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே தெரியாது. ஒற்றை படைகளில் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒற்றை படையில இருக்கக்கூடிய இரவுல மகரீபுடைய நேரத்துல இருந்து ஃபஜருடைய பாங்கு கூறுவதற்கு முன்பு வரை இருக்கிறது அப்படிங்கிறத இந்த குறிப்பிட்ட குர்ஆன் ஆயத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாந்தி நிலவி இருக்கும், அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். அல் குர்ஆன் 97வது அத்தியாயம் 5வது வசனம். ஸோ நாமளும் இந்த குர்ஆன் ஆயத்தை ஃபாலோ பண்ணி மகரீபுடைய நேரத்துக்கு பின்பு நம்மளுடைய அமல்களை தொடர்ந்து ஃபஜருடைய பாங்கிற்கு முன்பு வரை செய்யலாம். அடுத்ததாக லைலத்துல் கத்ருடைய இரவில் என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும், இதை பற்றி ஒரு hathees ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதரே, lailathul kathar இரவு எது என்பதை நான் அறிந்தால் அதில் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுங் துஹிபுல் அஃப ஃபஅஃபு அன்னி என்று கூறினார்கள். இந்த துஆவின் பொருள், இறைவா நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே நீ என்னை மன்னிப்பாயாக. லைலத்துல் கத்ருடைய இரவுக்கென்று நபி அவர்கள் காட்டி தந்த ஒரே ஒரு அமல் அப்படின்னா அது இந்த துஆ மட்டும்தான். இது வந்துட்டு ஒரு பாவ மன்னிப்பு துஆ. இந்த துஆவை ரமலானுடைய கடைசி 10 நாட்களை நம்ம நெருங்கும் போது அதிக அதிகமாக ஓத சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வலியுறுத்தியிருக்கிறாங்க. அதிலும் முக்கியமாக லைலத்துல் கத்ருடைய இரவுல எவ்வளவு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு ஓதணும் அப்படின்னு வலியுறுத்திய ஒரு சிறந்த துஆ தான் இது. அடுத்ததாக லைலத்துல் கத்ருடைய இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அமல்கள். இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரமலானின் கடைசி 10 நாட்கள் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லற தொடர்பை நிறுத்திக் கொள்வார்கள். இரவை அல்லாஹ்வை தொழுது உயிர்ப்பிப்பார்கள். இறைவனை வணங்குவதற்காக தம் குடும்பத்தினரை எழுப்பி விடுவார்கள். hathees இடம்பெறும் நூல் புகாரி 2024. அடுத்ததாக இந்த கண்ணியமிக்க இரவில் நாம் என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும்? முதலாவதாக தொழுவது, தொழுகை அப்படிங்கிறது நம்முடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய கட்டளை. மேலும் இது அல்லாஹ்வுக்கு பிடித்த, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய, அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய கட்டளை. மேலும் எல்லா வணக்க வழிபாடுகளுக்கும் தலையாக இருப்பது இந்த தொழுகை தான். ஸோ தொழுகையின் மூலமாக நம்ம இந்த இரவுல நிறைய நன்மைகளை சம்பாதிச்சுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவதாக குர்ஆன் ஓதுவது. அல்லாஹுடைய திருமறையான இந்த திருக்குர்ஆனானது இந்த கண்ணியமிக்க சிறப்புமிக்க இரவுல தான் நமக்கு இறக்கி அருளப்பட்டது. எனவே இந்த இரவுல நம்ம எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் அதிக அளவுல குர்ஆனை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். மூன்றாவதாக lailaththul kathar துஆவை அதிகமாக ஓதுவது. இது மட்டும் இல்லாமல் இக்திகாஃப் இருப்பது, அதிகமாக துஆக்கள் கேட்பது, அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவது போன்ற ஏனைய அமல்கள் அனைத்தையுமே அந்த இரவுல நம்ம நிறைவேற்றக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இவை இல்லாமல் இந்த கண்ணியமிக்க இரவுடைய நன்மையை போக்கும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு சில தொழுகைகள், உதாரணமாக தஸ்பீஹ் தொழுகை, இன்னா அன்சல்னா சூறாவை இத்தனை தடவை ஓதணும், குல் ஹுவல்லாஹு சூறாவை இத்தனை தடவை ஓதணும்னு ஒரு சில தொழுகை முறைகளை நாமளா தயார் பண்ணிக்கிட்டு இந்த கண்ணியமிக்க இரவுல நம்ம பாவங்கள் சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருக்கவே கூடாது. இந்த தொழுகை முறைகள் அனைத்துமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தராத, சொல்லாத, செய்யாத விஷயங்கள் மட்டுமே ஆகும். இந்த விஷயங்களுக்கு எல்லாமே அடிப்படையான ஆதாரங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்த விஷயங்கள் அனைத்துமே மனிதர்களால் உருவாக்கப்பட்டது மட்டும்தான். அது மட்டும் இல்லாம சூரத்துல் கதிரை அன்றைய இரவுல அதிக அளவுல ஓதணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதற்கும் எந்த ஒரு சஹீஹான ஹதீஸ்களும் ஆதாரங்களும் கிடையாது. சப்போஸ் அந்த சூறாவுக்குன்னு ஏதாவது ஒரு சிறப்போ மகிமையோ கண்ணியமோ இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலேயே அதை விளக்கி கூறியிருப்பான். அதோடைய தர்ஜுமாக்களை எடுத்து பார்த்தாலே நமக்கு அல்லாஹு தாலா இதை தான் சொல்ல வரான் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் சூரத்துல் கதிர் சூறாவில் இந்த இரவுக்குன்னு தனி சிறப்புகளும் மகிமைகளும் கண்ணியமும் இருக்கு அப்படின்னும், மலக்குமார்கள் இந்த இரவுல பூமிக்கு வந்துட்டு போவாங்க அப்படின்னும், மேலும் நமக்காக துஆ செய்வாங்க, அந்த இரவானது சாந்தமாக இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான். மாறாக இந்த சூறாவை இத்தனை தடவை ஓதணும், இந்த சூறாவை இத்தனை தடவை ஓதினால் இன்னென்ன நன்மைகள்னு எந்த இடத்துலையுமே கூறலை. ஸோ இந்த விஷயங்கள்ல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எது சஹீஹானது எது பலகீனமானது அப்படிங்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த கண்ணியமிக்க இரவை முஃமினான நம்ம ஒவ்வொருத்தரும் அடைந்து இந்த கண்ணியமிக்க இரவுல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய பெரிய நல்ல அமல்கள் அனைத்தையும் ஏற்றுக்கிட்டு நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்மளுடைய துஆக்கள் அனைத்தையும் கபலாக்கி இந்த இரவுடைய முழு நன்மையையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தருவானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, kiyamul lail lailaththul kathar வாழ்த்துக்களை தெரிவிச்சிக்கிறோம். nonmbu ஆரம்பிச்சதுதான் தெரிஞ்சது, ரொம்ப வேகமா 27 நாள் ஓடிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவா பள்ளி வாசல்னு சொன்னாலே அழகுதான்.
நாம பஸ்ஸிலோ காரிலோ தூரம் செல்லும் போது தூரத்துல ஒரு பள்ளிவாசலோட மினாரா தெரியும். சில சமயம் அது எந்த ஊர் பள்ளிவாசல்னே நமக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த பள்ளிவாசல் மினாராவை பார்க்கும்போது நம்ம மனசுல ஒரு இனம் தெரியாத மென்மையான ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதுபோல ரோட்டுல நாம போகும்போது ரோட்டுல ஒரு பள்ளிவாசல கிராஸ் பண்ணுவோம். அப்போ அந்த பள்ளிவாசல பார்த்து நம்ம கண்ணும் குளிரும், நம்ம மனசும் குளிரும். சுபஹானல்லாஹ், அதுதான் பள்ளிவாசலின் அழகு. பள்ளிவாசல்னாலே அழகுதான். அதிலும் lailaththul kathar இரவு அன்றைக்கு எல்லா பள்ளிவாசல்களும் அழகுக்கு அழகு சேர்க்கும். அந்த வகையில நம்ம therizhandur பள்ளிவாசலும் மாஷா அல்லாஹ் ஜன்னத்துல் பிர்தவ்ஸ் போல காட்சி தருது. பொருளாதாரம் விரயம் செய்யாம இருக்கிற பொருட்களை வச்சி வெளி பள்ளியையும் உள் பள்ளியையும் அவ்வளவு அழகா அலங்கரிச்சிருக்காங்க. உள் பள்ளி கோல்டன் லைட்டிங்ல பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளவு அழகா இருக்குது. இதற்கெல்லாம் முன்னேற்பாடுகளை therizhandur nirvaham அழகா செஞ்சிருந்தாங்க. அவர்களுக்கு நம்முடைய துவாவை தெரிவிச்சுக்குவோம். ஒரு பள்ளிவாசலுடைய அழகு அப்படிங்கிறது டெக்கரேஷனை மட்டும் வச்சு தீர்மானிக்கப்படுதா அப்படின்னா இல்லீங்க. அந்த பள்ளியில் நடைபெறக்கூடிய இபாதத்துக்கள், இறை வணக்கங்களை வைத்து ஒரு பள்ளியின் அழகு தீர்மானிக்கப்படுதுங்க. அந்த வகையில நம்ம therizhandur பள்ளிவாசல்களையும் tharaveeh தொழுகைகளும் kiyamul lail சிறப்பு தொழுகைகளும் மற்றும் இதர இறை வணக்கங்களும் கொண்டு நமது therizhandur பள்ளிவாசல்களையும் நாம் அழகுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். சிலர் பள்ளிவாசலுக்கு சீரணிகள் வழங்கியிருந்தாங்க. தொழுகைக்கு பிறகு அதை வாங்கிக் கொண்டு வெளியில் வந்தால் நீண்ட நேரம் நின்னு தொழுத களைப்பு நீங்க ஒரு பக்கம் பாதாம் பால் கொடுத்தாங்க, அதையும் பருகினோம். இன்னொரு பக்கம் ஸ்வீட் இனிப்பு கஞ்சி கொடுத்தாங்க. நண்பர்களுடன் பேசிக்கொண்டும் உறவாடிக்கொண்டும் அதையும் சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இனிப்பு பிர்னி கஞ்சியை வழங்கியதும் இந்த வீடியோ நிகழ்ச்சிக்கு பொருளாதார உதவி செய்து ஸ்பான்சர் செய்ததும் நமதூர் புதுமனை தெருவை சேர்ந்த செங்குடியா கவித்து கண்ணியத்துக்குரிய சர்புதீன் அவர்களுடைய மகனார் காசிம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்க்கும் என் சார்பாகவும் இந்த சேனல் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் துவாவையும் சலாத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். வாங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்ப்போம்.
ரமடான்ல நம்ம செய்ய வேண்டிய 30 முக்கியமான விஷயங்கள். 16வது, வீட்டில் உள்ள பெரியவர்களை சந்தித்து வருவது.
அதனால் அவர்களுக்கு நம் மீது அன்பும் அக்கறையும் உள்ளது என்று அவர்களும் தெரிந்து கொள்வார்கள். இதை பற்றிய ஒரு hathees, நம்மில் பெரியவர்களை கண்ணியப்படுத்தாதவரும் சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டாதவரும் என் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்லர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 17வது, மற்றவர்களை மன்னிப்பது. அதாவது பிறர் செய்யும் தவறுகளை நாம் மன்னிப்பது. இது கடினமான காரியமாக இருக்கலாம், ஆனால் இதற்கான வெகுமதி மிகவும் மகத்தானது. இதை பற்றிய ஒரு hathees, தனது முஸ்லிம் சகோதரனுடன் 3 இரவு பகலுக்கு மேல் வெறுத்திருப்பது கூடாத செயலாகும். எனவே 3 இரவு பகலுக்கு மேல் வெறுத்திருக்கும் நிலையில் மரணிப்பவன் நரகம் நுழைவான், நஊது பில்லாஹி மின்ஹா என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் கருணை காட்டாத எவனும் கருணை காட்டப்பட மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே நீங்கள் யாராச்சும் யார் கூடயாச்சும் பேசாமல் இருந்தீங்கன்னா allaahu தாலாவுக்காக அவங்களை மன்னிச்சு சலாம் சொல்லி முதல்ல பேசி அந்த நன்மையை நீங்களே பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். 18வது, எல்லோரிடமும் அன்பாக பழகுவது. இதை பற்றி இஸ்லாத்தில் கூறுவதாவது, ஒரு மனிதருக்கு நாம் உதவி செய்வது இறைவனுக்கு உதவி செய்வதை போன்றும், மனிதருக்கு நாம் இரக்கம் காட்டாவிட்டால் இறைவனை வெறுத்து தள்ளியதை போன்றும் இறைவன் எடுத்துக்கொள்கிறான். இதை பற்றிய ஒரு hathees, நீங்கள் நேசிப்பதை நீங்கள் செலவழிக்கும் வரை நீங்கள் ஒருபோதும் நீதியை அடைய மாட்டீர்கள். நீங்கள் எதை செலவிட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை அறிவான் என்று குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. 19வது, உங்கள் சூழலை சுத்தமாக வைத்திருக்க உதவுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் படைத்த இந்த பூமியிலிருந்து குப்பைகளை அகற்றுவது நிச்சயமாக நமக்கு நன்மை பயக்கக்கூடிய காரியமாகும். இதை பற்றிய ஒரு hathees, தீங்கு விளைவிக்கும் விஷயங்களை சாலையில் இருந்து அகற்றுவது தர்மத்தின் செயலாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஈமான் என்பது 70க்கும் அதிகமான கிளைகளாகும். சுபஹானல்லாஹ். அவற்றில் உயர்ந்தது வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று கூறுவதாகும். அவற்றில் கடைசி நிலை பாதையில் கிடக்கும் நோவினை தரக்கூடியவற்றை அகற்றுவதாகும். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதை பற்றிய ஒரு நிகழ்வு, ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும் பள்ளிவாசல் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க ஆரம்பித்தார். இதை பார்த்த அவர்களது தோழர்கள் நிறுத்து நிறுத்து என்று கூறி தடுக்க முற்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களை பார்த்து, அவர் சிறுநீர் கழிக்க இடையூறாக இருக்காதீர்கள், அவரை விட்டுவிடுங்கள், அவர் சிறுநீர் கழித்து முடிக்கட்டும் என்று கூறிவிட்டு ஒரு வாளி தண்ணீரை கொண்டு வந்து அவர் சிறுநீர் கழித்த இடத்தில் ஊற்றும்படி கட்டளையிட்டார்கள். சுபஹானல்லாஹ். அந்த கிராமவாசி சிறுநீர் கழித்த பின்பு நபி அவர்கள் அவரை அழைத்து, பள்ளிவாசல்களில் அசுத்தம் செய்யக்கூடாது, இங்கு இறைவனை நினைக்க வேண்டும், தொழ வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும் என்று கூறி உபதேசம் செய்தார்கள். சுபஹானல்லாஹ். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். 20வது, அல்லாஹ்வின் ஒவ்வொரு பெயர்களையும் கற்றுக்கொண்டு அதை கொண்டு அவனை அழைப்பது.
உதாரணமாக அஸ்மா உல் ஹுஸ்னா. இதை பற்றிய ஒரு hathees, அல்லாஹ்விற்கு 99 பெயர்கள் உள்ளன, அதாவது 100 கழித்தல் 1, அவற்றை அறிந்தவன் ஸ்வர்க்கத்திற்கு செல்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். 20வது லைலத்துல் கதருடைய இரவில் நின்று தொழுவது. allaahu தஆலா தமது திருமறையில் கூறுகிறான், நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை lailaththul kathar என்னும் ஒரு இரவில் முதலாவதாக இறக்கி வைத்தோம். மேலும் லைலத்துல் கதரின் மாபெரிய சிறப்பாக இந்த இரவில் allaahu தஆலா அல் குர்ஆனை அருளியுள்ளான். நிச்சயமாக நமது வாழ்வின் எல்லா நன்மைகளுக்கும் வழிகாட்டக்கூடியது அல்லாஹ்வின் திருமறையான திருக்குர்ஆன் மட்டுமே. கண்ணியமுள்ள அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும் என்று allaahu தஆலா தன் திருமறையான குர்ஆனில் விளக்கியிருக்கிறான். மேலும் அதில் மலக்குகளும் ஜிப்ராயீலும் தங்கள் இறைவனின் கட்டளையின் பேரில் எல்லா காரியங்களுடன் இறங்குகின்றனர் என்று allaahu தஆலா குர்ஆனில் கூறுகிறான். மேலும் allaahu தஆலா அடியார்கள் பகற்காலங்களில் நோன்பிருந்து இரவு காலங்களில் தொழுது வரும்போது அவர்களை மலக்குகளுக்கு காட்ட வேண்டும் என்று விரும்புகிறான். மனித குலத்தை படைக்க வேண்டாம் என்று கூறினீர்களே, அவர்களை பார்த்தீர்களா? என்றைய தினம் lailaththul kathar என்று தெரியாமல் அதை தேடுவதில் எவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார்கள் தெரிந்திருந்தால் எவ்வளவு ஈடுபாடு கொள்வார்கள். பூமிக்கு சென்று அதை நேரில் கண்டு வாருங்கள் என்று பெருமையுடன் இறைவன் கூறுகிறான். சுபஹானல்லாஹ். மேலும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், அல்லாஹ்வின் இல்லங்களில் ஒரு இல்லத்தில் சில மக்கள் ஒன்று கூடி அல்லாஹ்வின் வேதத்தை ஓதுகிறார்கள், அதை தங்களுக்கிடையில் பாடம் நடத்தி கொள்கிறார்கள். அப்போது அவர்களை அமைதி தழுவுகிறது, அவர்கள் மீது அருள் இறங்குகிறது. சுபஹானல்லாஹ். அவர் மலக்குகள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் தன்னிடம் இருப்பவர்களிடத்தில் பெருமையாக பேசிக்கொள்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் hajrath அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் முஸ்லிம். எனவே வருகின்ற ramala மாதத்தின் லைலத்துல் கதருடைய இரவில் அதிகம் இபாதத்து செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வின் அனைத்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் allaahu தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக இன்ஷா அல்லாஹ். 22வது, நம்மை நாமே பாதுகாப்பாக பார்த்து கொள்வது. பகல் முழுவதும் nonmbu நோற்று சிறிது களைப்படையும் நேரத்தில் நமக்கு பிடித்த செயல்களை செய்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்வது. உதாரணமாக உங்களுக்கு பிடித்த குர்ஆன் ஆயத்துக்கள் அல்லது வசனங்களை ஓதுவது அல்லது உங்களுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடுவது போன்றவைகளாகும். நிச்சயமாக உங்கள் உடலுக்கு உங்கள் மீது உரிமை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். 23வது, அடுத்தவர்களின் நலனில் நீங்கள் ஒரு தொண்டராக இருப்பது. உதாரணமாக உங்கள் வீட்டு சமையலறையிலேயோ அல்லது நீங்கள் தொழும் மஸ்ஜிதிலேயோ அல்லது ஒரு குழந்தைக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பதிலேயோ நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு முறையில் உதவுவது. இதை பற்றி allaahu தாலா தன் திருமறையில் கூறுகிறான், மேலும் ஒருவருக்கொருவர் நன்மையுடனும் பக்தியுடனும் உதவுங்கள். மற்றொரு வசனத்தில், நன்மை செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெற வேண்டும். 24வது, உங்களுடைய பயன்படுத்திய இஸ்லாமிய புத்தகங்களை உங்கள் உள்ளூர் மசூதிகளுக்கோ அல்லது மதர்சாக்களுக்கோ நன்கொடையாக வழங்குங்கள். இந்த செயல்களை செய்வதன் மூலம் allaahu தஆலா இன்ஷா அல்லாஹ் செய்பவருக்கு அதிக வெகுமதிகளை வழங்குவான். இதை பற்றி allaahu தஆலா தன் திருமறையில் கூறியுள்ளதாவது: ஆதமின் மகன் இறக்கும்போது அவனுடைய எல்லா நற்செயல்களும் மூன்றை தவிர முடிவடைகின்றன. 1. நடந்து கொண்டிருக்கும் தர்மம். 2. அவன் போன பின் மற்றவர்கள் பயனடையக்கூடிய அறிவு. 3. பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய துஆக்கள். 25வது, உங்களுக்கு வேண்டியவருக்காக கடிதம் எழுதுவது. எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, சிறியதாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒருவருக்கு கடிதம் எழுதுவது. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாவது: அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமானவர்கள் மக்களுக்கு மிகவும் பயனளிப்பவர்கள். அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான செயல் ஒரு முஸ்லீமை மகிழ்விப்பது அல்லது அவனுடைய ஒரு பிரச்சனையை நீக்குவது அல்லது அவனது கடனை மன்னிப்பது அல்லது அவனது பசிக்கு உணவளிப்பது. 26வது, மற்றவர்களை நேர்மையுடன் பாராட்டுவது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒரு நபர் அல்லாஹ்விற்கு பிரியமான ஒரு வார்த்தையை சொல்லக்கூடும். அவர் அதை பற்றி அதிகம் யோசிக்க மாட்டார். ஆனால் அல்லாஹ் அந்த வார்த்தையின் காரணமாக நியாய தீர்ப்பு நாளில் அவனுக்கு இன்பம் தருவான். சுபஹானல்லாஹ். 27வது, இஃப்திகாஃப் இருப்பது. ramala மாதத்தின் கடைசி பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃப்திகாஃப் இருப்பார்கள் என அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை ramala மாதத்தின் கடைசி பத்தில் இஃப்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சுபஹானல்லாஹ். அவர்கள் மரணித்த பிறகு அவர்களின் மனைவிமார்கள் இஃப்திகாஃப் இருந்தார்கள். நோன்பின் கடைசி 10 வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவெல்லாம் விழித்திருந்து அமல் செய்வார்கள். தன் குடும்பத்தையும் அமல் செய்வதற்காக எழுப்பிவிடுவார்கள். சுபஹானல்லாஹ். தன் மனைவிமார்களிடமிருந்து தூரமாகி விடுவார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். 28வது, உங்கள் குடும்பம் மற்றும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஈத் பெருநாளின் அழைப்புகள் மற்றும் வாழ்த்துக்களை தெரிவிப்பது. நிச்சயமாக உங்களுடைய அழைப்பும் உங்களுடைய வாழ்த்துக்களும் அவர்களின் முகத்தில் ஒரு சிறு புன்னகையை ஏற்படுத்தக்கூடும் இன்ஷா அல்லாஹ். 29வது, உங்களது நண்பர்களை இஃப்தாருக்கு அழைப்பது. கடைசியாக 30வது, உங்கள் ஜகாத் அல் ஃபித்ருக்கு பணம் செலுத்துவது. மக்கள் ஈத் தொழுகையை செய்ய வெளியே செல்வதற்கு முன்பு ஜகாத் உல் ஃபித்ரை செலுத்துமாறு அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 30 விஷயங்களையுமே நீங்கள் கண்டிப்பாக செய்யணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. allaahu தஆலா உங்களுக்கு எதை லேசாக்கி கொடுத்துருக்கிறானோ இன்ஷா அல்லாஹ் அதை செய்தால் போதுமானது. ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம செய்ய ஆரம்பித்தோன்னா 30 நாளைக்கு 30 விஷயங்களையும் நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமடான் நம்ம எல்லோருக்குமே அதிகம் நன்மைகள் அள்ளித்தரக்கூடிய மாதமாகவும் மேலும் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அன்பையும் அதிகமாக பெறக்கூடிய பாக்கியமிக்கவர்களாகவும் நம்ம எல்லோரும் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இரட்சகனிடத்துல நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன்.